கனடாவில் மீண்டும் தீவிரமாக பரவும் கோவிட் வைரஸ். கனடாவில் புதிய வகை கோவிட் உப திரிபு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கோவிட் உபதிரிபு நாட்டில் பரவலாக காணப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் தற்போதைய கோவிட் தொற்றாளர்களில் முப்பது வீதமானவர்கள் இந்த புதிய உபதிரிபு தாக்கத்துக்கு உள்ளானவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. கே பி டூ என்ற புதிய வகை உபதிரிபு அண்மை காலமாக நாட்டில் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கோவிட் திரிபுகளினால் பாரதூரமான பாதிப்புகள் எதுவும் தற்போது பதிவாகவில்லை என்றும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களைப் போன்று இந்த புதிய வகை உபதிரிபுகள் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.